மூலனூர் அருகே மண் கடத்தல்: பாஜக மூலனூர் தெற்கு ஒன்றிய இளைஞரணி தலைவர் அவர்களது நான்கு டிராக்டர்கள், ஒரு ஜேசிபி பறிமுதல். மூலனூர் போலீசார் விசாரணை தீவிரம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள மூலனூர் பகுதியில் அரசு அனுமதியின்றி மண் கடத்தல் நடைபெற்று வந்தது. மூலக்கடை கிராம தில்லைகவுண்டன் புதூர் மேற்கு பகுதியில் உள்ள குளத்திலிருந்து பல மாதங்களாக செம்மண் கடத்தல் நடைபெறுவதாக குற்றம் சாட்டு எழுந்தது. இந்த நடவடிக்கையில் மூலனூர் தெற்கு ஒன்றிய பாஜக இளைஞரணி தலைவர் அருண்குமார் நேரடியாக ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இரவு நேரங்களில் நான்கு டிராக்டர் மற்றும் ஒரு ஜேசிபி இயந்திரம் மூலம் மண் அள்ளப்பட்டு கடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனை கண்ட அப்பகுதி பொதுமக்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர். இது நிலத்தடி நீர்மட்டம் பாதிப்புடன், மழைக்காலங்களில் குளத்திற்கு வரும் தண்ணீர் தேங்காமல் வெளியே விவசாய நிலங்களை பாதிக்கிறது என அவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். ஆனால் பாஜக நிர்வாகி அருண்குமார், "நான் பெரிய தேசிய கட்சியில் இருந்து வருகிறேன், பொதுமக்களாகிய நீங்கள் என்னை ஒன்றும் செய்ய முடியாது" என பொதுமக்களை மிரட்டியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பொதுமக்கள் அளித்த புகாரின் பெயரில் மூலனூர் காவல் ஆய்வாளர் விவேகானந்தன் தலைமையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மண் கடத்தலில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த நான்கு டிராக்டர்களையும் ஒரு ஜேசிபி இயந்திரத்தையும் பறிமுதல் செய்தனர். வாகனங்களை இயக்க ஓட்டுநர்கள் உட்பட அனைவரும் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். அவர்களை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். விசாரணையின் போது அப்போது ஒரு டிராக்டர் தப்பிச் சென்றது கூறப்படுகிறது. உழவன் என்ற பெயரில் இயங்கும் மூன்று டிராக்டர்களும் ஒரே எண் பதிவு நம்பர் பிளேட் பயன்படுத்தப்பட்டதாகவும் வெளியாகியுள்ளது. ஆர்டிஓ கொடுக்கப்பட்ட நம்பர்களை முற்றிலுமாக முடுக்கிவிட்டு ஒரே எண் கொண்ட மூன்று டிராக்டர்கள் ஒரே எண்ணில் ஓடப்படுவது அந்த பகுதியில் பரபரப்பாக பேசப்படுகிறது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக கனிம வளத்துறை அதிகாரிகள் குளம் பகுதியில் நேரில் ஆய்வு நடத்த உள்ளனர். கடந்த 6 மாதங்களில் எவ்வளவு மண் எடுக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டு அபராதம் விதிக்க ஏற்பாடு செய்யப்படும் எனவும், குற்றவாளிகள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என மூலனூர் போலீசார் தெரிவித்துள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.